வணக்கங்கள் இப்பிரபஞ்சத்திற்கும் என் தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு உங்களெல்லாம் சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா சோ இப்ப அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க இருக்கீங்க இதுல நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னு பாத்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்து ஏனா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமா கொடுத்துருக்கிற அந்த விஷயங்களை உங்களால கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா புரட்டாசி மாதம் சரிங்களா இப்ப வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு உரியவர் பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவக்கிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்குரிய வீடு பார்த்தீங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்கள் இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கல்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா

அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி அடித்தனாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள் இருக்கு ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல திருப்பதியில் இருக்க வெங்கடேச பெருமாள் இருக்கா பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சியை அழித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு அடுத்து வேற என்ன விஷேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாமே வழிபட்டுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா புரட்டாசி பகவான் சரிங்களா நிறைய பேர் அஷ்டம சனி போயிட்டு இருக்கோம் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான் சரிங்களா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில தான் பிறந்தார் அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பற்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம் பத்து அவதாரங்கள் நம்மது பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மச்ச அவதாரம் மீன் சரிங்களா கடலில் வாழக்கூடிய மீன் போல நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டு இருக்கணும் சரிங்களா அறிவியல் ஒத்துக்கக்கூடியதாக ஒரு விஷயமா இருக்கும் அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் தான் எல்லாரும் உலக மக்களை ஏற்றுப்பாங்க இதை தான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்காரு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவிலே எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்மா அவதாரம் சரிங்களா கூர்மா அவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க ஆமை வடிவில் எடுத்திருந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக பெரு நம்ம வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு அடுத்தது காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்துருக்கார் நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் வழிபட்டிட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் நம்மளுக்கு தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளால வணங்குறதுனால சரிங்களா ஒரு பகவரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவினா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிறந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறாரு

அது போல அவதாரங்கள் செஞ்சிட்டு இருந்தாரு அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பாத்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்துல என்ன பண்றார் அடுத்து திருமணம் போகணும் பாத்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டம்ல திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோடு வாழணும்னு கத்துக்கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனா இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கோம் ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியா கம்சனை துன்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம் சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன் பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இப்போ இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலியுகம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்த மாசத்துல குழந்தை பிறகு அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா

இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லேயே எல்லா பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்க இந்த புரடசி மாதம் அப்படின்னு பண்ணா நம்ம போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை ஏன் மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போனால் தான் அந்த பஸ்லேருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம இப்போ கன்னியாகுமரி போகிறதுக்கு நம்ம காஷ்மீரில் போய் உட்காந்துட்டு வேறு எதுவும் பஸ் பிடிச்சி பஞ்சாப் வழியாக போயிட்டு எப்படி சுற்றிட்டு போகிறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால் நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்தில் ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப்பாக தான் வரணும் சீனியாரிட்டி படியாக ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்துருக்கிறார் தேவர்கள் முதல்

இப்ப இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும் என்ன மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவான வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கலாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்தை மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமா தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலிமா அதை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லைன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்று மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போகிறோம் வரதவான ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாவாரம் செய்யும்போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அன்னைக்கு மறக்காம புளியோதரை சக்கர் பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்தது மெதுவடை கண்டிப்பாக செய்யுங்க அதுல வெங்காயம் சேர்க்கக்கூடாது ஆனியன் சேர்க்காம நீங்க அந்த விஷயத்தை பண்ணுங்க சரி எப்போ நீங்க பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவாரம் சனிக்கிழமை காலையில பத்து அம்பதுல இருந்து பதினொன்னு முப்பது குள்ள சரிங்களா நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசித தூங்கிட்டேன் இல்ல எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு ஓட்டவர் இதான் மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணில இருந்து ஒன்றரை மணிக்குள்ள சரிங்களா பகவானை நீங்க வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் கால விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதை போல அங்க வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மத்தவங்களுக்கு அதை கொடுத்து அதை காலி பண்ண வேஸ்ட் ஆக்கி குப்பையில எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்த கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்துருக்கும் இப்போ நீங்க எல்லாமே தெரிஞ்சிட்டு இருப்பீங்க இந்த பகவான் பார்த்தீங்கன்னா எதனால புரட்டாசி மாதத்துக்கு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இப்போ உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அழிக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம் கன்னி ராசி என்பர்கள் கன்னிராசி என்பருக்கு அடியன் வணக்கம் இந்த புரட்டாசி மாதத்தில் சூரிய பகவான் கண்ணியிலேயே சஞ்சிரிக்கிறார் உங்களோட விரயாதிபதி அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா விரையாதிபதி அப்படின்னு சொல்லக்கூட ராசி அவங்களுக்கு விரையாதிபதி யாரு சிம்மராசி சரிங்களா சிம்மத்தின் அதிபதியான சூரிய பகவான் எங்க இருக்காரு கண்ணியில வந்து உங்கள புதன் அதிபதியோட இருக்காரு சரிங்களா அப்ப என்ன நடக்கும் அப்ப எல்லாம் விரயம் நடக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க விரயம் நடக்குதுன்னா வாய்ப்புகள் உண்டு இந்த விரயத்தை எப்படி பண்ணலாம் என்ன விரயம் நடக்கும் நீங்க வெளிநாடு போகக்கூடிய ஒரு அனுகூலம் கிடைக்கும் சரிங்களா முற்காலத்துல வெளியூர் வெளிநாடு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல கஷ்டப்படுவாங்க ஐயோ நான் வெளிநாடு போறேன்னா என்னோட குடும்பத்தை விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருப்பாங்க அங்க உணவுப் பொருள் எப்படி கிடைக்குமோனு ஆனா இந்த காலகட்டத்தில் எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்கன்னா என் பையன் ஃபாரின் இருக்கான்னு சொன்னா தான் ஒரு மகிழ்ச்சியே இருக்கு என் பொண்ணு ஃபாரின்ல இருக்கா என் பையன் அங்க கட்டி கொடுத்துருக்கேன் என் பொண்ணு அங்க கட்டி கொடுத்துருக்கான் அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுது சோ அப்போ இந்த காலகட்டத்துக்கு எப்படி மாறி இருக்காங்க பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு யாருக்குன்னா கண்ணீர் ஆசி என்பவர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் ஏன் கண்ணீர் ஆசி வெளிநாடு போகலாம் இல்லை ஒரு மேரேஜ் முடிஞ்சு ஒரு அணிமூன் போகலாம் அதுக்குன்னு எல்லாருமே மேரேஜ் பண்ணிக்க முடியாது யாருக்கு மேரேஜ் முடிஞ்சிருச்சோ அவங்க ஒரு டூரு ஒரு ட்ரிப் ஒன்று போகலாம் இதுபோல மன மகிழ்ச்சிக்காக அதை யூஸ் பண்ணும் போது எப்படி இருக்கும் உதவியா மாறும் ஒரு மனம் வந்து மகிழ்ச்சி நிலை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இந்த இந்த புரட்டாசி மாதத்துல கன்னிராசி அன்பர்கள் என்ன என்னோட நிலைமை எப்படி இருக்கு இத்தனை வருஷமா நான் கஷ்டப்பட்டுட்டே இருந்தேனே நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன் நிறைய உழைச்சிருக்கேன் என்னோட உடம்பு உழைப்புலா இருக்கு மன கவலையா இருக்கு என்ன படிச்சாலும் வேலை கிடைக்கல சரிங்களா ஒரே உடல் உபாதைய சரியா இருக்கு தொழில் சரியா அமைய மாட்டிருந்து இது போல நிறைய திங்கிங்ல இருப்பீங்க இதெல்லாம் எப்பதான் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க தொழில் செய்யறவா இருந்தா என்ன பண்ணணும் இல்ல வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வீடு பக்கத்துல தேடாம வேறு மாவட்டம் மாநிலம் தாண்டி நீங்க போய் ஒரு அப்ளிகேஷன் என்ன பண்ணீங்கன்னா ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா அங்க உடனே உங்களுக்கு என்ன இருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கண்டிப்பா கிடைச்சிருவாங்க சரிங்களா வாய்ப்புகள்லாம் இல்லை கண்டிப்பாக கிடைக்கும் ரெடியாக இருக்கு ஜாபு நம்ம அந்த இடத்துக்கு போகணும் அதுக்கு என்ன பண்ணணும் ப்ராப்பரான விஷயங்கள் நீங்க எங்கே அப்ளை பண்ணணும்னு பார்த்து அந்த நிறுவனத்தில் நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜாப் கிடைச்சிடும் உடல்நிலை இப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல்நிலை பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லலாம் சரிங்களா கொஞ்சம் சூடான உணவுப் பொருட்களை எடுத்துக்க வேண்டாம் சூடான சொற்களை யாருக்கிட்டையும் நம்ம கொடுக்க கூடாது அதாவது யார் மனதும் புண்படாத மாதிரி நடந்துக்குங்க அது பண்ணீங்கனாலே சக்சஸா இருக்கும் உங்களை வார்த்தையில கவனம் வேணும் ஒரு சட்டு சட்டு கோபம் வரதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல இருக்கு ஏன்னா எல்லாமே ஒரு அனுபவத்தில் இருப்பீங்க அப்ப சில பேர் சில விஷயம் சொல்லும்போது போது என்ன ஒரு சட்டுன்னு ஒரு கோபம் வந்துடும் அந்த கோபம்லாம் என்ன பண்ணும் உங்களுக்கு தடையா மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்ப கோவப்படாம சில விஷயங்கள் இனிமையா பேசும்போது அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கண்ணிராசி அன்பர்கள் என்ன பண்ணலாம் ஏதோ ஒரு விஷயம் செய்ய போறீங்க அப்போ ஒரு சக்சஸ் கிடைக்கணும் அப்படின்னு என்ன பண்ணலாங்க அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க ஒரே ஒரு வெள்ளி காயின் மட்டும் ஒரு கிராமம் இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிட்டு விநாயகர் கோவில்ல அதை வச்சு வழிபட்டுருங்க வழிபட்டு வீட்டில் எடுத்து வச்சுக்கோங்க உங்களோட மண் உண்டியல்ல போட்டு வைங்க காயின் ஒன்று வாங்கிட்டு விநாயகர் கோயிலில் வச்சு அதை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து உங்களோட மண் உண்டியல் ஒன்று வாங்கிட்டு அதுல போட்டு வைங்க உங்க கிச்சன்ல போட்டு வைங்க அந்த மண் உண்டியலை எல்லாமே பிரச்சனைகள் சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும் பணம் நிறைய சேர்க்கை ஏற்படும் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை யாருக்குன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கு சரிங்களா அந்த ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு என்ன ஆகும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு ஏற்படும் உங்களுக்கு ஏழு சனிஸ்வர பகவான் இருக்காருங்க சரிங்களா ஏழு சனிஸ்வர பகவான் இருக்காரு நம்ம சுக்கர பகவானும் பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆயிட்டு கன்னிராசியில் வரப்போறாரு இந்த புரட்டாசியில் அப்ப என்ன இருக்கும் மனைவியின் மூலமாக மனைவியின் மூலமாக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு சரிங்களா அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட நண்பர்கள் மூலயமா கூட்டு தொழில் செஞ்சிங்கன்னா அது மூலயமா உங்களுக்கு சில ப்ராஃபிட் சில போனஸ் கடைக்கான வாய்ப்புகளும் இருக்குது இந்த புரோடாசி மாத் அப்போ என்ன எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா அடுத்து உங்களுக்கு ஆறில் யார் இருக்கா ராகு பகவான்ருக்கார் ராகு பகவான் என்ன அர்த்தம் மாபெரும் வெற்றி அதாவது வெற்றி இல்லை மாபெரும் வெற்றின்னு சொல்லிட்டு சரிங்களா நீங்கள் ஒரு முயற்சி செஞ்சிங்கன்னா அது அடுத்து ஒரு ஹை லெவல் போய் டச் ஆகியிருக்கும் அந்த மாதிரி இருக்கும் ஸோ அதனால என்ன பண்ணுங்கள் இந்த காலகட்டத்தில் நல்லா பவர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க தயக்கமே வேண்டாம் ஜாப் கிடைச்சிடும் வாய்ப்புகள் உண்டு திருமணம் நடக்கிற வாய்ப்புகள் உண்டு அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது குழந்தை பாக்கியம் காதல் நிறைவேறுமா அப்படின்னு கூட இருக்கலாம் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பும் உண்டு அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா மருத்துவ உதவியின் மூலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த நீங்க பதிவு பண்ணிக்கிறேன் ஏன்னா மருத்துவ உதவியோட தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய இந்த மாதத்துல அதனால மருத்துவ உதவி கண்டிப்பா செக் பண்ணிக்கங்க போயிட்டு அப்படின்னு சொல்லலாம் காதல் விவகாரங்கள் சில பேர் சொல்லுவாங்க காதல் லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார் எங்களுக்கு திருமணம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு காதல் விவகாரங்கள் அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு இந்த காலகட்டம் உங்க வீட்டுல சொல்லிட்டு வீட்டின் அனுமதியோடு தாய் தந்தையின் அனுமதியோடு உங்களுக்கு காதல் விவகாரங்கள் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லிக்கலாம் சரிங்களா ஸோ இது போல விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த மாதத்தை கொஞ்சம் பிளான் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும் சரிங்களா நம்ம வடிவில் சொல்லிருப்பாங்க ஏதா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்னிராசி அன்பர்கள் மிகவும் திறமையான கூர்மையான அறிவினை உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம் நீங்க எல்லா விஷயத்தையும் ஒரு பிளான் பண்ணிட்டு அதை ஒன் பை ஒன்னா செய்யும் போது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தையும் தெரிவிச்சுக்கிறோம் நன்றி வணக்கம்